Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு உண்டான ஒரு தலகைக்கு போகிறதுக்கு முன்னாடி, ஸோ ஒரு காது கொஞ்சம் பெட்டர் ஆயிருக்கு. ஆன்டிபயோட்டிக் சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா I am okay. இன்னும் 1 ஆர் 2 டேஸ்ல நல்லா ஆயிடுவேன். ஸோ கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டே இருக்கேன். ஸோ that தலை வார்மாக இருந்தாக்கா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு இந்த குளிருக்கு. ஸோ இன்னைக்கு ஒரு சாதாரணமான ஒரு தளிகை தான், நியூவா எதுவும் காமிக்கல இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு உண்டான ஒரு சிம்பிள் தளிகைக்குள்ள போகலாம். உங்க எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ எங்க அப்பா கூட எனக்கு லைவ் வரணுன்றது ஆசை. ஸோ நேத்திக்கு அப்பா ரெடி ஆனா நான் ரெடி ஆகல. ஸோ அதனால என்னைக்காவது ஒரு நாள் கூடிய சீக்கிரம் லைவ்ல வரேன். அதுக்கப்புறமா கூட நிறைய பேர் வந்து என்னுடைய saree collections and jewellery collections இதெல்லாம் கேட்கிறேன். கண்டிப்பாக ஒரு வேல்யூபிளான ஒரு வீடியோவா அது இருக்கணும், இன்ஃபர்மேட்டிவா இருக்கணும். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல அதை அரேஞ்ச் பண்ணிட்டு ஒரு ஐடியாவோட உங்ககிட்ட நான் வரேன். ஸோ அதுக்கப்புறமா ஒன் மோர் விஷயம், ஜெய்நகர் ராஜலட்சுமி கல்யாண மண்டபம்னு ஒன்று இருக்கு. RV metro station, Rashtriya Vidyalaya road station, metro station பக்கத்துலயே அது வருது. அங்க வந்து ஒரு 4 டேஸ்க்கோ என்னமோ இன்னிலேருந்து ஆரம்பிச்சு 24th ஆரம்பிச்சு மைசூர் சில்க் சாரீஸ் எக்ஸிபிஷன் நடக்கிறது. யாருக்காவது வேணும்னா போய் பாருங்கோ. இதை நான் இன்னைக்கு அந்த ஆடை பார்த்தேன். நான் எதுவும் ப்ரமோஷன் பண்ணல. நிறைய பேருக்கு மைசூர் சில்க் சாரி அப்படின்னாக்கா ரொம்ப கிரேஸ் ஜாஸ்தி. என்கிட்ட இது வரைக்கும் ஒரு மைசூர் சில்க் சாரி கூட என்கிட்ட கிடையாது. Because எனக்கு தோன்றது என்னன்னா, நான் குண்டா இருக்கிறதுனால ரொம்ப ஒரு மாதிரி உடம்பு ஆடா தெரியும் அப்படின்றதுனாலயே நான் மைசூர் சில்க் சாரி இது வரைக்கும் நான் வாங்கினதே கிடையாது. அதுல இன்ட்ரெஸ்டும் எனக்கு பெருசா இல்லை. ஸோ யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக அந்த எக்ஸிபிஷன் போய் பார்க்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. Apart from Mysore silk some other sarees எல்லாம் கூட இருக்குன்னு சொல்லி ஆட்ல பார்த்தேன். ஸோ யாருக்காவது வேணும்னா இன் அண்ட் அரவுண்ட் ஜெய்நகர் இருக்கிறவா போய் பாருங்க. ஸோ இன்னைக்கு உண்டான வீடியோக்குள்ள போலாம் வாங்க. உங்க எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சுன்னா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. திருப்பி திருப்பி கேட்கிறேன், லைக் பண்ணா மட்டும்தான் வீடியோஸ் நிறைய பேருக்கு சஜஷன்ல போகும். வாங்கோ வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ தளிகைக்கு என்னென்னன்றதை இன்னும் டிசைட் பண்ணவே இல்லை. எப்படியா இருந்தாலும் அப்பாவுக்கு ரசம் கம்பல்சரி. அதனால் ரசத்தை வச்சுட்டு மேற்கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் திறந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே இது வெந்துன்னு இருக்கும். ரசம் வந்து பருப்பும் தக்காளியும் வேக வச்சு அதை எடுத்துன்ட்டேன். புளி ஜலம் கரைச்சுன்ட்டேன். ரசம் பொடி, உப்பு, மஞ்சள் பொடி, ரசப்பொடி, மஞ்சள் பொடி.
உப்பு, அடுத்தாப்புல கேரட், நூல்கோல், பட்டாணி. இது ஃப்ரெஷ் பட்டாணி. இப்போ சீசன் ஃப்ரெஷ் பட்டாணி, அவரைக்காலு இதெல்லாம் வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய சீசன். ஸோ அதனால் ஃப்ரெஷ் பட்டாணி வாங்கிட்டு வந்தேன். ஸோ இதெல்லாம் வச்சு ஒரு கூட்டு பண்ணிக்கலாம். அரைக்கிறதுக்கு சாமான், தாளிக்கிறதுக்கு சாமான். நூல்கோல், கேரட், பட்டாணி, ரசத்துக்கு வச்ச அதே குக்கர் தான். ஸோ அதனால் ஒரு ரெண்டே ரெண்டு சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். காய் ப்ரெஷர் வந்துடுத்து, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சாமான்களெல்லாம் அரைச்சிட்டு கூட்டு ரெடி பண்ண வேண்டிதான். அரைச்சிக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்மால் கப்பால் 3/4 கப்புக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கொத்தமல்லியோட தண்டு நிறையா வச்சுருக்கேன். ஸோ அதனால் தண்டை வேஸ்ட் பண்ண வேண்டாம், ரிச் இன் ஃபைபர் அது. அதே போல் கருவேப்பிலையை வந்து தாளித்து கொட்டச்சியும் போடலாம். நான் அரைச்சி போட்டால் உடம்புக்கு சேரும், அதனால் கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். காரம் உங்களுடைய சௌரியத்துக்கு தகுந்தாப்பில் எவ்வளோ காரம் வேணுமோ நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. ஒரு ஒரு மிளகாயோட காரத்தை பொறுத்து ஒன்று ஒன்று வித்தியாசப்படும். ஸோ நம்ம பாட்டுக்கு ஸ்டாண்டர்டாக 4 போட்டுக்கோங்கன்னு சொல்கிறத விட உங்கள் கன்வீனியன்ட் என்னவோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்குண்டான ஜீரகம், நல்லா ஒரு வாசனை மெயினாக ஜீரகம் தான், ஒரு டீஸ்பூன் நல்லா போட்டுக்கலாம். ஸோ இதை இப்போ நான் வந்து ஜலங்குத்தி விழுதாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். ஸோ நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். அடுத்தாப்புல கூட்டு பண்ண வேண்டிதான். ஸோ நீங்கள் இந்த டைமில் கொஞ்சம் ஜலம் ஜாஸ்தியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, தண்ணியாகிடக்கூடாது கூட்டு. ஸோ இப்போ கரெக்டாக இருக்குது. இதுக்கு இன்னும் உப்பெல்லாம் போடல. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், அரைச்சி கொஞ்ச நேரத்துக்குள்ளே சில்னஸ்க்கு எல்லாம் கெட்டியாகிடுறது. ஸோ நான் இந்த அரைச்ச விழுதை ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் அடுப்பை சின்னதாக வச்சுக்கலாம்.
இதுக்குண்டான உப்பு ஆட் பண்ணி விட்றேன். லேசாக ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சைடில் கரண்டியில் எண்ணெய் குத்தி தாளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கலாம். கொதிச்சுன்னு இருக்குது. அதுக்குள்ளே எண்ணெய் வச்சுருக்கேன். ரசத்துக்கு தாளித்த அதே கரண்டியிலேயே தான். ஸோ கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு செவக்கட்டும். ஸோ நான் இப்போ கூட்டு ரெடியாக எடுத்து ஆஃப் பண்ணி விட்றேன். அடுத்தாப்புல வெண்டைக்காய் வத்த குழம்பு பண்ணணும். அதுக்குள்ளே நம்ம சாதத்தை வச்சுக்கலாம். நான் இன்னும் வெண்டைக்காயை கட் பண்ணிக்கவே இல்லை, அதே குக்கர்லேயே தான் பண்ணின்னு இருக்கேன். அடுத்தாப்புல வெண்டைக்காய் குழம்பு பண்ணிக்கிறதுக்கு வாணலியில் நல்லெண்ணெய் குத்திருக்கேன். வெண்டைக்காய், அதுக்கப்புறம் புளி கரைச்சுன்ட்டேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், உப்பு, கருவேப்பிலை, மஞ்சப்பொடி, பெருங்காயம், அப்புறமா சாம்பார் பொடி போட்டு இன்றைக்கி குழம்பு பண்ண போகிறேன். கடுகு வெந்தயம் போட்டுருக்கேன், பொரியட்டும். ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். சாம்பார் பொடி போட்டிருக்கேன், உப்பு போட்டுட்டேன். மஞ்சள் பொடி, ஸோ இதை நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுன்னா கடைசியாக கொஞ்சமாக வெல்லம் போட்டுட்டு ஆஃப் பண்ண வேண்டிதான். எப்பயுமே புளிக்குழம்புக்கு கொஞ்சம் வெல்லம் போட்டால் தான் டேஸ்ட் பேலன்ஸ் ஆகும். இது கொதித்து மேலே எண்ணெய் கொஞ்சம் அப்படியே கசிஞ்சு வரைச்சி ஆஃப் பண்ணிட்டோன்னா நமக்கு வெண்டைக்காய் வத்த குழம்பு ரெடி. இன்றைக்கு உண்டான சிம்பிள் தளிகை ரெடியாக எடுத்து சுட சுட சாதம். ஃபஸ்ட்டே ரசம் பண்ணதுனால அது அப்படியே உறைஞ்சி போக ஆரம்பிச்சிருத்து நெய்யெல்லாம். ஸோ பருப்பு ரசம், வெண்டைக்காய் வத்த குழம்பு பண்ணியிருக்கேன்.
கேரட், நூல்கோல், பட்டாணி எல்லாம் போட்டு ஒரு அரைச்சி விட்ட கூட்டு பண்ணியிருக்கேன். எப்போ பழம் சாப்பிட்டாலும் சரி, பழம் கொஞ்சம் பப்பையாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். So hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.